දියුණුව යලි
சஜித் பிரேமதாசவின் வெற்றியை உறுதி செய்யும் நோக்கில் ஏற்பாடு செய்யப்பட்ட தேர்தல் பிரசார கூட்டம் நேற்று குளியாப்பிட்டியவில் நடைபெற்றது.
ලංකාවම දිරියෙන් සැරසෙන්.
ඔබට කියන්න කැමති
21ஆம் நூற்றாண்டானது அனைவருக்கும் ஏற்ற ஒரு புதிய சகாப்தமாக மாறும். எமது ஆரம்ப வேலை திட்டமாக குருநாகல் மாவட்டத்தில் 14 உற்பத்தித்துறை தொழிற்சாலைகளை ஆரம்பிக்க உத்தேசித்துள்ளோம். இந்த 14 உற்பத்தித்துறை தொழிற்சாலைகள் ஆரம்பிக்கப்படுவதன் மூலம் 10 லட்சம் இளைஞர்களுக்கு புதிய தொழில் வாய்ப்புகளை உருவாக்க முடியும். மேலும் வறுமையை ஒழிக்கவும் மாதாந்த உதவி திட்டத்திற்காகவும் குருநாகல் மாவட்டத்தின் 30 பிரதேச செயலகங்களிலும் அதிகமாக உற்பத்தி துறை தொழிற்சாலைகளை அமைப்பதற்கு தீர்மானிக்கப்பட்டுள்ளது. மாதாந்த கொடுப்பனவாக 20,000 ரூபாய் 24 மாதங்களுக்கு வழங்கப்படும். சேமிப்பு, முதலீடு, உற்பத்தி, நுகர்வு, ஏற்றுமதி போன்ற 5 துறைகளில் கவனம் செலுத்தி வறுமை ஒழிக்கப்படும். வெற்றிலை செய்கை உள்ளிட்ட ஏனைய அனைத்து பயிர் செய்கைகளும் அபிவிருத்தி செய்யப்படும். ஒவ்வொரு பாடசாலைகளும் ஸ்மார்ட் பாடசாலைகளாக மாற்றப்படும். அனைத்து வைத்தியசாலைகளும் ஸ்மார்ட் வைத்தியசாலைகளாக மாற்றப்படும். குளியாப்பிட்டியவின் அதிகார சபையை மையமாக கொண்டு ரணசிங்க பிரேமதாசவினால் உருவாக்கப்பட்ட வயம்பு பல்கலைக்கழகம் மேம்படுத்தப்படும் என்பதை நான் இந்த சந்தர்ப்பத்தில் தெரிவித்துக் கொள்கின்றேன். எனவே வடமேல் மாகாணத்தை அபிவிருத்தி அடை செய்து முன்னோக்கி கொண்டு செல்வதற்கு நீங்கள் அனைவரும் எம்மோடு கைகோர்க்க வேண்டும்.
සමගි ජන බලවේගය ජයග්‍රහණය කරනවාමයි කියන එක මේ අවස්ථාවේ ප්‍රකාශ කරනවා.